எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மந்திரம் ஏழில் படைகளையும் பாசங்களையும் உடைய யமதூதர்களே, நீங்கள் சிவனடியார்களிடத்தில் செல்ல வேண்டாம், அவர்களை நீங்கள் வழிபடுங்கள் என்று கூறுகிறார். படை குடைபோகாத நீர் போற்றியோ போற்றியோ. மந்திரம் எட்டில் சிவனடியாரை நினைப்பது ஞானம். சிவனடியாரை நினைப்பது விரும்ப வேண்டிய ஒன்று. யமதூதர்களே, சிவனடியார்களை நீங்கள் வழிபடுங்கள் என்கிறார். பிச்சையாவதும் வேட்கைமையாவதும் நிச்சல் நீர் அணிவாரை நினைப்பதே. மந்திர ஒன்பதில் யமதூதர்களே, நீங்கள் சிவனை புகழ்வார்கள், சிவனை புகழ்வார்களையும் அகவழிபாடு செய்வார்கள், துரிய ஐந்தெழுத்து ஓதுவர்களையும் நீங்கள் அடைய வேண்டும் என்கிறார். மண்ணும் அஞ்சு எழுத்து ஆகிய மந்திரம் தன்னில் ஒன்று வல்லாரின் சாரலே. மந்திரம் பத்தில் சிவனின் திருவடி அல்லாமல் எந்த பற்றும் இல்லாத அடியார்களிடத்தில் நீங்கள் உங்களுடைய படையை செலுத்த வேண்டாம் என்கிறார். பற்றொன்று இல்லையில் மேல் படை போகலே. மந்திரம் பதினொன்றில் இறைவன் ராவனை தண்டித்தவர். அந்த சிவன் அடியாருக்கு இடையூறு செய்தால் அவன் திருவடி உங்களை சுடும் என்கிறார். சுடார் கடல் சூடுமே. வணக்கம்.